அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஜன்னத்தே கலாம் வ மக்ஃபிரத்தே மகாம் வ நூரே அஜ்சாம் வ தீனே இஸ்லாம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் வபாரிக் வசல்லிம் அலைஹி. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் அதத ஹல்கிஹி வ ரிதா நஃப்ஸிஹி வ இذنة அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்தி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிதா நஃப்ஸிஹி வ இذنة அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்தி. அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக்கல் ஹுதா வத்துகா வன்னுகா வல் அஃபாஃப வல் கினா. அல்லாஹும்ம யா கனிய்யு யா முக்னி அக்னினா பிஹலாலிக அன் ஹராமிக பிதாஅத்திக அன் மஅசியத்திக பிஃபதுலிக அம்மன் சிவாக். அல்லாஹும்ம லா மானிஅ லிமா அதீத் வலா முஅத்திய லிமா மனஅத் மின்கல் ஜத் இன்னக அலா குல்லி ஷைஇன் கதீர். அல்லாஹும்ம ஷர்ரிஃப்னா பித்தக்வா வஜம்மில்னா பில் ஆஃபியா வர்சுக்னா ஜன்னத யா ரப்பல் ஆலமீன். அம்மா பஅத். ரலீனா பில்லாஹி ரப்பன் வ பில் இஸ்லாமி தீனா வ பி முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் நபியன் வ ரசூலா. அஊது பில்லாஹி ஸமீஇல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல்லதீன லா யர்ஜூன லிகானா வரது பில் ஹயாத்தித் துன்யா வத்மஅன்னு பிஹா வல்லதீன ஹும் அன் ஆயாத்தினா காஃபிலூன். உலாயிக மஅவாஹுமுன் நார் பிமா கானூ யக்ஸிபூன். وقال النبي صلى الله عليه وعلى آله وصحبه أجمعين. الإيمان بضع وسبعون شعبة أفضلها قول لا إله إلا الله بحق محمد رسول الله صلى الله عليه وسلم وأدناها إماطة الأذى عن الطريق வல் ஹயாஉ ஷுபத்தும் மினல் ஈமான். அவு கமா கால ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லம். சர்வ புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகுக. அல்லாஹ் என்ற சொல்லுக்கு அர்த்தமோ மறு வார்த்தையோ அதை திரித்து கூறுவதற்கோ இடமில்லை. அல்லாஹு அல்லாஹு தான். அல்லாஹுவினுடைய லட்சணங்களை பற்றி அருள்மறையாம் திருக்குர்ஆனிலே மிக தெளிவாக குறிப்பிடுகின்றான். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ் லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் லா தஅஹுதுஹு சினத்தும் வலா நௌம் லஹு மாஃபிஸ் சமாவாதி வ மாஃபில் அர்த். இது அந்த அல்லாஹ்வினுடைய அர்த்தம். உலகத்தில் வேறு இலாஹ் இருக்கா? உலகத்தை பொறுத்தவரை உலக நிலைகளில் மக்களால் வரிசிக்கப்பட்ட எண்ணப்பட்ட அவருடைய நஃப்சுகளால் உற்பத்தியாக்கப்பட்ட கடவுள் பல்வேறான கடவுள்கள் இருக்கலாம். ஆனால் அல்லாவிற்கு நிகர் யாரும் இல்லை. குஃபுவன் அஹத், ஒரு உத்தரும் இல்லை. அல்லாஹ் அல்லாஹ் தான். அந்த அல்லாஹ் எப்பேற்பட்ட தன்மையுடையவன் என்பதை இந்த ஆயத்துல் குர்சியிலே அல்லாஹ் சொல்லிட்டான். அடுத்து ஹுவல்லாஹுல்லதீ லா இலாஹ இல்லா ஹுவர் ரஹ்மானுர் ரஹீம். ஹுவல்லாஹ், அந்த அல்லாஹ் யார்? லா இலாஹ இல்லா ஹுவர் ரஹ்மானுர் ரஹீம். அடுத்து சொல்கிறான். இதுபோன்று எண்ணற்ற ஆயத்துக்களின் மூலமாக தன்னை அல்லாஹ் மக்களுக்கு விளங்க வேண்டும் என்று அறிமுகம் செய்து வைக்கின்றான். மனிதராகிய நாம் அவைகளை மறந்து தான் தோன்றிகளாக பிடிவாதத்துடன் அடங்கா பிடாரிகளை போன்று நாம் இன்றைக்கு இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கோம். அல்லாஹ் இல்லாமல் எதுவும் இல்லை. அல்லாஹ் படைக்காமல் எதையும் நாம் உற்பத்தியாக்க முடியாது. அல்லாஹ் நாடாமல் எதுவும் நம்மிடத்தில் நடக்காது. வமா தஷாஊன் இல்லா ஐ யஷா அல்லாஹு ரப்புல் ஆலமீன். அத்தகைய அல்லாஹுவையே நாம் புகழ்வோம். உலகத்தில் பல்வேறான வழிகள், முறைகள், மார்க்கங்கள் இருக்கலாம். அவைகளெல்லாம் இந்த துனியாவோடு முடிந்துவிடக்கூடியவை.
அரக்கர்களிலே பலர்கள் விளங்கா வண்ணமாக ஃபிர்அவுன், ஹாமான், ஷத்தாதை போன்றுள்ளவர்கள் இன்றைக்கு இஸ்லாத்தை எள்ளி நகையாடி கொண்டிருக்கின்ற கயவ குயவர்களாக இன்றைக்கு எழுந்து கொண்டிருக்காங்க. அவர்கள் நினைக்கும்படியான ஒரு உருவம், அவர்கள் நினைக்கும்படியான செயல்திறன்கள், அவர்கள் நினைக்கும்படியான ஒரு வணக்க வழிபாடுகள், இதெல்லாம் நீக்கியது தான், நீக்கி வைத்து பரிசுத்தப்படுத்தியது தான் வஹதஹு லா ஷரீகலா லஹுல் முல்க் வலஹுல் ஹம்த் யுஹ்யி வ யுமீத் பேதில் ஹைர் வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர் என்று அல்லாஹுவின் மூன்றாவது தன்மையை இங்கே அல்லாஹ் வெளிப்படுத்தி காமிக்கிறான். நாம் இன்னைக்கு அந்த அல்லாஹுவை எப்படி அஞ்சுகின்றோம்? அல்லாஹ் இருக்கான் என்பதை வேண்டால் நாம் ஏற்றுக்கொண்டோம். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ். அல்லாஹ் ரசூலை நாம் ஏற்றுக்கொண்டோம். ஆனால் அல்லாஹ் காட்டிய வழி, ரசூல் வாழ்ந்து காண்பித்த வழிமுறைகளை நாம் முழுக்க பின்பற்றுகின்றோமா என்றால் அங்குதான் நாம் குறைபாடுகள் செய்து கொண்டிருக்கோம். அல்லாஹ் குர்ஆனிலே தெக்க தெளிவாக நமக்கு சொல்லி இருந்தும் கூட வணக்க வழிபாடுகளின் பக்கம் நாம் நம்மை முன்னோட்டி எடுத்துச் செல்வதில்லை. குர்ஆனை யாரும் தினந்தோறும் ஓதுவதற்கு நாம் அஞ்சிக் கொண்டிருக்கின்றோம். மாநபியின் வழித்தடங்களை அன்றாட ஒவ்வொரு மூச்சிலும் நாம் மரணிக்கின்ற வரை அவைகளை தெளிவாக எடுத்து செயல்திறன்களுக்கு கொண்டு வருவதற்கு நாம் அஞ்சியவர்களாக இந்த உலகத்தை பார்த்து நாம் இன்றைக்கு அஞ்சி வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். உலகத்தை பொறுத்தவரை மூன்று தான் சபபு, காரணம். ஒன்று உயிர், மற்றொன்று வாழ்வாதார பொருளாதாரம், மற்றொன்று இவன் சந்தோஷமாக வாழ்வதற்கு குடும்பம், சில காரண சாதனங்கள். இந்த மூன்றையும் நல்குவது யார்? அல்லாஹ். அந்த நல்கி நாம் பெற்று அதன் வழி நாம் சுக்குர் செய்கின்றோமா? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். வ இன் ஷகர்தும் ல அஸீதன்னக்கும் வ இன் கஃபர்தும் இன்ன அதாபி லஷதீத். ரப்புல் ஆலமீன் மிக தெளிவாக சொல்லிட்டான், நான் தருகின்ற இந்த பொருள்கள் இன்னும் எண்ணிலடங்காத நியமத்துக்கள் பெற்றுக்கொண்டு நீங்கள் உங்களை படைச்சவனுக்கு நன்றி செய்கிறீங்களா? வ இன் ஷகர்த்தும், அவ்வாறு நீங்கள் நன்றி செய்தால் ல அஸீதன்னக்கும், உங்களுக்கு நாம் முதல்ல அச்சத்தையும் வணக்க வழிபாடுகளையும் வாழ்வாதாரங்களையும் அதிகப்படுத்தி தருவோன்றான்.
வயின் கஃபர்த்தும், இவைகளையெல்லாம் பெற்று அல்லாஹ் ரசூலை மறந்து இஸ்லாத்தினுடைய வழிமுறைகளை மறந்துவிட்டால் வயின் கஃபர்த்தும் இன்னாதாபி லஷதீத், என்னுடைய பிடி கோரமாக இருக்கும், ரொம்ப கடுமையாக இருக்கும்ன்றான்ல. சிலர்கள் இஸ்லாத்தை விளங்காமலே குறை கூறிக்கொண்டிருக்காங்க. குறிப்பாக சனாதானம், சமாதானம், எல்லாத்தையும் அருளுவது என்றெல்லாம் பல்வேறான விளக்கங்கள் கொடுத்து வர்றாங்க. ஆனால் நிம்மதியான வாழ்வு என்பது இஸ்லாத்தை தவிர ஏதும் இல்லை. இஸ்லாம ஆகுங்க என்று அல்லாஹ் சொல்கிறான், ரசூல் சொல்கிறாங்க அப்படின்னா நாம் படைக்கப்பட்டதின் நோக்கமே தஸ்லீம், தஸ்கிரத், தஸ்கியத், ததுக்கிரத், இந்த மூன்று விஷயத்துக்கு தான் நாம் படைக்கப்பட்டிருக்கோம். இது எல்லாம் அடங்கிருச்சு. அப்போ மாற்றார்கள் இதற்கு கருத்து கொண்டு வருவதற்குண்டான அவர்களுடைய அந்த நாவின் நப்சின் இடையூறுகள் தான் அவர்களுக்கு இஸ்லாத்திலே தடையாக இருக்கு. அகம்பாவத்தினால், ஆட்சியினால், அதிகாரத்தினால், வசதியினால் இஸ்லாத்தை எதிர்க்கலாம். இஸ்லாத்தை எதிர்த்தவர்களெல்லாம் அழிந்து ஒழிந்து அழிக்கப்பட்டார்கள் என்பதை இன்றைக்கி நாம் பார்க்குறோம். இயற்கையிலே இஸ்லாம் இயற்கையின் மார்க்கம், இஸ்லாம் செயல் திட்டத்தின் மார்க்கம். அதிலே குறை கண் கொண்டு பார்ப்பவர்கள் தன் கண்ணில் புறையோடியவர்கள் என்பதைத்தான் மிக தெக்க தெளிவாக அவர்கள் புரிந்து கொள்ளணும். மனிதனால் படைக்கப்பட்ட ஒரு பொருள் கடவுளாக மாறுவதோ, உதவி செய்வதோ, மனிதர்களுக்கு நலன்கள் பாவிப்பதோ முடியாது. நம்மை போன்று ஒரு பொருள், நமக்கு உயிருக்கு பேசுகிறோம், சாப்பிட்றோம், வாழ்கிறோம், உலகத்தில் வாழ்வாதாரத்தை தேடுறோம். ஆனால் நாம் கடவுள்கள் என்று எண்ணக்கூடிய பொருள்கள் எல்லாம் நம்மை கடக்க விடாமல் தடுத்து நம்முடைய கண்களை புறையோடப்பட்டு அது இந்த ஜமாதாத்துக்களாக இருந்து உயிர் அற்ற பொருளாக இருந்து அது எந்த உதவியும் யாருக்கும் செய்வது கிடையாது. இது ஷைத்தானின் சூழ்ச்சியினால் அகப்பட்டு கொண்டவர்களுக்கு கண்கள் தெளிவாகாது, உள்ளங்கள் குஃபுர் அடைந்து போய்விடும். எனவேதான் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா இந்த ஆயத்தில் மிக தெளிவாக குறிப்பிடுறான்.
இன்னல்லதீன லா யர்ஜூன லிகானா, அல்லாஹுடைய திருப்பொருத்தத்தை மாநபியின் வழித்தடங்களை யாரெல்லாம் ஆதரவு வைக்கவில்லையோ, அதன்படி செயல்படுத்தவில்லையோ, வரலூ பில் ஹயாத்தி துன்யா, இந்த உலகத்தை வத்துமா அன்னு பிஹா, இதில் உண்டான பொருளை கொண்டு நிம்மதி அடைகின்றார்களோ அவர்கள் அல்லாஹ்வுடைய அந்த நியமத்தை ஆதரவு வைக்காதவர்கள். வல்லதீனஹும் அன் ஆயாத்தினா காஃபிலூன், நம்முடைய ஆயாத்தை குர்ஆனில் உண்டான ஒவ்வொரு சூறாவின் கருத்தையும் அர்த்தத்தையும் மாநபியின் வழித்தடங்களையும் அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. மறந்தவர்களாக காஃபிலீன்களாக இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்காங்க. பாராமுகத்தை கொண்டுதான் இவர்கள் வாழ்கிறாங்களே தவிர, அவர்கள் படைக்கப்பட்ட பொருளை கடவுளாக எடுத்துக்கொண்டார்களே தவிர அவைகளெல்லாம் இவர்களுக்கு எந்த உதவியும் செய்ய முடியாது. அப்போது அல்லாஹ் என்பவன் எப்படி தன்மை உடையவன், எப்பேற்பட்டவன், எப்படி உதவக்கூடியவன் என்பதை நீங்கள் புரிஞ்சு கொள்ளுங்க. உலாயிக்க மவாகுமன்னார், அல்லாவை மறந்து ரசூலை மறந்து இஸ்லாத்தை குறைகணிகின்ற அந்த கண்கள், அந்த உடல்கள் ஒதுங்குவதற்கு தகுதியான இடம் நார், நரகம், நெருப்பு. பிமாக்கானு எக்ஸிபோன், அவர்கள் சம்பாதித்த அந்த தீங்கின் காரணமாக, அவர்கள் சம்பாதித்த அந்த தீங்கின் காரணமாக அவர்கள் அதை கொண்டே, அவர்கள் தன் கையை கொண்டே தன் கண்ணை குத்தி கொள்வார்கள் என்பதை போன்று அவர்கள் செய்த பாவச் செயலின் காரணமாக அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு தண்டனை உண்டு என்று அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா இந்த ஆயத்தின் மூலமாக நமக்கு விளக்கி காமிக்கிறான். அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் சொல்கின்ற ஒவ்வொரு கூட்டம் என் உயிர் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்து காமித்த அந்த ஒவ்வொரு வாழ்க்கையின் வழித்தடங்களும் இந்த மனிதர்களுக்கு மிக தூய்மையாக ஆக்கப்பட்டு, வெற்றியாக ஆக்கப்பட்டு, அவர்களுக்கு இந்த உலகத்திலும் சீதேவித்தனமும் மரணத்திலும் சீதேவியும், மரணத்திற்கு பிறகு சீதேவியும் விசாலமும், மரணத்திற்கு பிறகு அல்லாஹ்வை சந்திக்கின்ற அந்த கியாம கொடூர நாளில் அத்தகைய தண்டனை வழங்கப்படக்கூடிய நாளில் தீர்ப்பளிப்பதும் சீதேவித்தனமான ஒரு வாழ்வாக மாநபியின் ஷஃபாத்தோடு கிடைக்கும் மூமின்களுக்கு என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அபி ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய ஒரு ஹதீஸை ரிவாயத் செய்கிறாங்க. அல் ஈமான், ஈமான் நம்பிக்கை என்பது பிதுஉ வ சபூன ஷுஅபா, 70 சொச்ச கிளைகள் கொண்டவை. 70 77 வரை அதனுடைய கிளைகள் அமைந்திருக்கின்றது. லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஒரு மரம். இந்த 70 77 கிளைகள் கொண்ட அந்த ஈமான் மக்களுடைய ஒவ்வொரு அங்க அவயங்களையுமே அது செயல்படுத்தப்பட வேண்டும். அப்பொழுதுதான் மனிதன் உயர்வானவனாக ஆகுவான். இப்போத்தான் உபதேசத்தை கேட்கிறதே ரொம்ப அரிதாக இருக்கு. நமக்கு தெரியாதவா சொல்லிடுவாங்க. குரானையே நாங்கள்லாம் கரைச்சி குடிச்சிட்டோம். ரசூலுல்லாவுடைய வாழ்க்கையை பற்றி எத்தனை புஸ்தகத்தை தமிழில் நான் படிச்சிருக்கேன்றான். அட நிர்மூட மூடிகளா, தமிழில் எத்தனை புஸ்தகத்தை படித்தாலும் ஒரு ஹர்ஃபுடைய கருத்து கூட அங்கே நீங்கள் படித்து முடிக்க முடியாது. காரணம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய அந்த பிரிவை, ஹதீஸை, அந்த வாழ்க்கையின் நமுனா நடைமுறையை சிஹாஹு சித்தா என்று சொல்லக்கூடிய அந்த கரங்களிலே அந்த கிரந்தங்களிலே வடிவெடுத்து அவர்கள் எழுதி வைத்திருந்தாலும் பதிவு செய்திருந்தாலும் அவைகளெல்லாம் ஒரு நூலில் கட்டப்பட்ட பூவை போன்றுதான். ஆனால் உலகத்தில் எவ்வளோ பூக்கள் பூத்திருக்கு, அதை பூரா கட்ட முடியாது. அப்போ நம் வாழ்வின் ஆதாரங்களை, வாழ்வாதாரங்களை, வாழ்வின் நிலைகளை கொண்டு வரும்போது தான் முன்னால் கூறப்பட்ட அந்த ஆயாத்துக்கள், 3 ஆயாத்துக்களின் அந்த கருத்துக்களும் நம்மள்கிட்ட செயல்படும். ரஹ்மா, நுர் ரஹீம், அல் மலிக், அல் குத்தூஸ், 99 திருநாமத்தோடு அல்லாஹ் என்ற அந்த 100வது திருநாமத்தின் அருள் கொண்டு பாவிக்கின்ற அந்த நிலை நமக்குள் நாம் அதை வளர்த்து கொண்டாலே ஒழிய தன்னம்பிக்கை என்பதோ அல்லாஹ்வுடைய அருளை அடைவதோ அல்லாஹ்வுடைய அருளை அனுபவித்து அதிகப்படுத்துவதையும் நாம் பார்க்க முடியாது. அதனால தான் ஈமான் 70 77 சொச்ச கிளைகள், அதிலே அஃலலுஹா, சிறந்த ஈமானின் முதல் கிளை, தரம் உடைய கிளை எதுன்னு சொன்னால் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். இப்போ இந்த ஹதீஸில் லா இலாஹ இல்லல்லாஹ் தான் சொல்லப்பட்டிருக்கு. ஏன் முஹம்மது ரசூலுல்லாஹ் சொல்லலை? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னைக்கு ஹாலிராக இருந்தாங்க. சஹாபாக்கள் பார்த்தாங்க. லா இலாஹ இல்லல்லான்னு சொல்லும்போது அவங்க நினைவில் முஹம்மது ரசூலுல்லாஹ் இருக்காங்க. இன்னைக்கு நம்மிடத்தில் காயிபாக இருக்காங்க. அதனால் நாம் லா இலாஹ இல்லல்லான்னு ஒரு முறை சொல்லும்போது முஹம்மது ரசூலுல்லாஹ் சொல்லணும்.
ஒருத்தர் லா இலாஹ இல்லல்லா லா இலாஹ இல்லல்லான்னு ஓதிக்கிட்டே இருக்கார். ஒரு தடவை கூட முகமது ரசூலுல்லாஹ் வரல. அவரை பார்த்து கேட்டுக்கும்போது அல்லாஹ்வை தானே நம்பணும், ரசூலுல்லாஹ் சப்ஜெக்டுக்கே வரலை அவர். அப்போது மன்கால லா இலாஹ இல்லல்லா அப்படி சொல்லும்போது முஹம்மது ரசூலுல்லாஹ் ஃபதஹல் அல் ஜன்னா என்று அதை மறந்துட்டார். மக்காவில் கூட நீங்கள் எத்தனையோ முறை உம்ராவுக்கு போயிருக்கலாம், ஹஜ்ஜுக்கு போயிருக்கலாம். முக்கியமான ஒரு செய்தி, மக்காவில் பூரா நீங்கள் சுற்றி பார்த்தீங்கன்னு சொன்னால் ரவுலத்துல் ஜன்னா என்ற ஒரு இடத்தை உங்களால் பார்க்க முடியாது, அங்கே இல்லை. ஏன் இல்லை? மதீனாவுக்கு வந்துட்டீங்கன்னா ரவுலத்துல் ஜன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய ரவுலாவுக்கும் அவர்கள் தொழுக வைத்த அந்த இடத்திற்கும் இமாமத்திற்கும் மத்தியில், அவர்கள் தொழுக வைத்த இமாமத்திற்கும் மெம்பருக்கும் இடையில் நடுவில் ரவுலத்தும் ரியாலில் ஜன்னா என்ற அந்த இடம் இருக்கு. அங்கே உட்கார்ந்தவருடைய நசீபும் தரஜாவும் வேறு. ஆனால் அநேகம் பேர் போனாங்க, அங்கே உட்கார முடியாது. அதுக்கு ஹபீப் நாடனும், ஹபீபுடைய ரட்சனாகிய நம்முடைய ரப்பு நாடனும். நாம் ஹபீபை நேசிக்காதவரை, ஹபீபின் பக்கம் மாயிலானாக ஆகாதவரை அந்த இடத்திலே நாம் ஒரு கண்கொண்டு பார்ப்பது கூட முடியாது. அதனால் விளங்கிக்கங்க, மன்கால லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஃபதஹலல் ஜன்னா. அந்த 77 சொச்ச கிளைகளில் முதன்மையானது கலிமா. இரண்டாவது இமாதத்துல் அதா அனித்தரி, பாதையிலே கிடக்கின்ற இடையூறு பொருள், இரும்பாக இருக்கட்டும், முள்ளாக இருக்கட்டும், ஆணியாக இருக்கட்டும், கண்ணாடி சில்லாக இருக்கட்டும், மக்களுக்கு தருகின்ற இடையூறு தருகின்ற பொருள்கள் பாதையிலே, ரோட்டிலே அல்லது ஒத்த வழி பாதையிலே அல்லது நாலு வழி பாதையிலே கிடந்தால் அவைகளை நாம் எடுத்து ஒதுக்கி போடணும். அப்படி போடலைன்னா இங்கே சுன்னத்துக்கு ஹிலாஃப், மாற்றம். வல் ஹயாஉ ஷோபத்து மினல் ஈமான். நாம் அச்சப்பட்டு வெட்கப்பட்டு வாழ்வது ஈமானிலே ஒரு பகுதி. 77 கிளைகள் அது ஒரு கிளை. நாம் மனித சமூகத்தில் வாழ்வதற்கு எத்தனை தூய்மை, கலிமா, பாதையை சுத்தப்படுத்துவது, நாம் பாவமான காரியங்கள் செய்வதற்கு வெட்கப்படணும். அதுக்காக செய்கிறதல்ல, அவைகளை விட்டொழிக்கணும். ஹயா, வெக்கம் நமக்குள் இருக்கணும். வெக்கம், நாணம், அச்சம், மடம் என்று சொல்வாங்க. இத்தகைய நிலைகளை கொண்டு நாம் நம்மை தூய்மைப்படுத்தி வாழ்வதற்கு அல்லாஹ் நமக்கு அருள் பாலிக்க தூய்மை வாழ்வை நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும். வல்ல ரஹ்மான் அருள் பாலிக்கட்டும். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாம். அஸ்ஸலாம். அஸ்லிம் தஸ்லீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.